எல்லாம் நீயே மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் 12-ஆம் ஆண்டு குருமங்கள பெருவிழா மற்றும் மதுரை ஞானசபையின் 22ஆம் ஆண்டு துவக்க விழா. பகவானின் அருளாசிகளோடு குருமங்கள பெருவிழா பொங்கல் திருவிழாவுடன் இனிதே ஆரம்பமாகிறது. மதுரை ஞானசபையில் பிப்ரவரி 13, 2026 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5 மணி அளவில் பொங்கல் திருவிழா நடைபெறும். பகவானின் மீது மிகுந்த அன்புள்ள பக்தர்கள் பொங்கல் வைத்து பக்தியுடன் பகவானுக்கு படைத்து மகிழும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ள விரும்பும் பக்தர்கள் தங்கள் பெயர்களை மதுரை ஞானசபையில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். பிப்ரவரி 13, 2026 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும் பொங்கல் விழாவில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் தங்கள் பெயரை மதுரை ஞானசபையில் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பிட்ட அளவு பெயர் பதிவுகள் நிறைவு பெற்ற பிறகு அதன் பின்னர் வரும் பெயர்கள் பதிவு செய்ய இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதி நேரத்தில் வந்து பெயர்களை பதிவு செய்வதை தவிர்க்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பொங்கல் பானை நன்மையால் கொதிக்கும் போது பக்தர்களின் வாழ்க்கை பகவானின் அருளாலும் ஆசிகளாலும் செழிப்பாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பி வழியட்டும். பகவானின் பேரருள் அனைவருக்கும் உரித்தாகட்டும் என்ற நோக்கத்தில் மதுரை ஞானசபை தொடர்ந்து நடத்தும் இந்த பொங்கல் திருவிழாவில் கலந்து கொள்ள அனைவரையும் பேரன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் வருக. மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருள் பெறுக. சர்க்குருவே சரணம்.